தேடுதற்கு அரிது ஆன நவமணி அழுத்தி இடு செம் கரணை அமுதம் வாய்க்கொள் செயம் அளித்து அருள் எனக்கு என உவப்பொடு வந்து சேவடி பிடித்தது எனவும், நீ மைக்கடல் சுட்டதற்கு அடைந்து எழு கடலும் நீ எமைக் காக்க எனவும், நீ பிடி முடி நெடியகிரி எந்தமை கா எனவும், நிகழ்கின்ற துங்க நெடுவேல் ஆடும் ஐ கணபன கதிர்முடி புடை எயிற்று அடல் எரி கொடிய உக்கிர அழல்விழி படு கொலை கடைய கட் செவியினுக்கு அரசினைத் தனி எடுத்தே சாடும் மைப்புயல் என பசுநிற சிகரியில் தாய் திமித்துடன் நடிக்கும் சமரமயில் வாகனன் அமரர் தொழும் நாயகன் சண்முகன் தன்கை வேலே. இந்த பாட்டுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து முருகனை பத்தி ஃபர்ஸ்ட் சொல்றாங்க. எப்படி எவ்வளவு பராக்கிரமம் கொண்டவர் முருகன். நம்ம வந்து எல்லா பாட்டுலயும் பார்த்திருப்போம் முருகன் இப்படி அப்படின்னு. இப்ப வந்து பார்க்கலாம். இப்ப வந்து முருகன் எப்படி இருப்பார், அவரோட இது என்ன அப்படின்னு பார்க்கலாம். முருகன் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய படத்துல வரைஞ்சிருக்க மாட்டாங்க. ஆனா வந்து நிறைய பழைய காலத்து படத்துல பாத்தீங்கன்னா முருகனோட முருகனோட வேல் சுத்தியோ இல்ல அவரோட கால் பாதங்கள் சுத்தியோ பாத்தீங்கன்னா ஒரு பாம்பு போட்டிருப்பாங்க. நிறைய படத்துல போட்டிருப்பாங்க. அது ரொம்ப பழைய காலத்து படமா இருக்கும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த சில சில கந்த சஷ்டி கவசம் புக்ல முன்னாடி போட்டிருந்தாங்க. நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். அதுல என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு பாம்பு சுத்திட்டு இருக்கும். அந்த பாம்பு யாருன்னா ஆதிசேஷன். யாரு இந்த பெருமாளுக்கு தலைக்கு பெருமாள் உட்கார்ந்துருக்காருங்களா, அந்த ஆதிசேஷன். அந்த ஆதிசேஷன் என்னன்னா ஒரு மூச்சு காத்து விட்டாலே அந்த அந்த விஷத்துல வந்து அந்த பிரபஞ்சம் வந்து அவ்வளவுதான் போயிடும். அந்த அளவு வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா அவ்வளவு பவர்ஃபுல். அவர் ஆயிரம் தலை வச்சிருப்பாரு. ஒரு த கொஞ்சோண்டு மூச்சு காத்து பட்டாலே பிரபஞ்சம் அவுட் ஆகுதுன்னா அப்ப வந்து ஆயிரம் தலையில இருந்து ஆயிரம் மூச்சு காத்து வந்துச்சுன்னா அவ்வளவுதான் இல்லைங்களா. அந்த ஆதிசேஷனை தன்னுடைய கால் கடியில வச்சிருக்க முருகனே அப்படின்னு ஃபர்ஸ்ட் சொல்றாங்க. அடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா மயில். இந்த மயில் வந்து பாத்தீங்கன்னா முருகர் மயில் அப்படி அது நம்ம வந்து மயில் விருத்தத்துல பார்த்தோம். அந்த மயில் வந்து அப்படி ஏஞ்சி ஆடுச்சுன்னா சூரியன் மறைஞ்சு போயிடுவாராம். அடுத்தது வந்து அவரோட அந்த மயில் வந்து தன்னுடைய தோகையை வந்து சிலிர்ப்புச்சுன்னா கடல் எல்லாம் வத்தி போயிருமா. அப்பேற்பட்ட ப- பராக்கிரமுடைய மயில், அந்த மயிலையே தன்னுடைய வாகனமா வச்சிருக்கவர் முருகன் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது வந்து தேவர்களுக்கு தலைவர். ஏன்னா இந்திரனை காப்பாத்தினவர் முருகன் தான் இல்லைங்களா. அந்த முருகன் கையில இருக்கிற வேலே, முருகனுக்கு அவ்வளவு பராக்கிரமம்னா அப்ப அவர் கையில இருக்க வேலுக்கும் அதே பராக்கிரமம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது இப்ப வந்து தேடுதற்கு அரிதான கற்கள், இந்த மாணிக்க கற்கள் அப்படி இது நவரத்ன கற்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. ஒன்பது கற்கள் இருக்கும். அந்த ஒன்பது கற்களும் என்னன்னா நிறைய பேர் வந்து அந்த இது நவகிரகத்தை குறிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த நவகிரகம் வந்து எதை சுத்துதுன்னா சூரியனை சுத்திக்கிட்டு இருக்காங்க இல்லைங்களா நவகிரகமும். அந்த நவகிரகங்களும் சூரியனும் வந்து இந்த முருகரோட மயில் வந்து ஆடிச்சுன்னா வந்து மறைஞ்சிரும் இல்லைங்களா சூரியனை. அந்த மாதிரி அப்பா இந்த மயில் ஆடும்போது எங்களை மறைச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லி சூரியன் வந்து கேட்கிறாராம் முருகர்கிட்ட.
அப்போ வந்து இப்ப இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னொரு அர்த்தமும் இருக்கு. அதாவது இப்ப வந்து ஒரு சூரியன் இருக்காருன்னா சூரியனை வந்து சில நேரம் கருமேகங்கள் மறைக்கும். அந்த மாதிரி இப்போ நம்ம வாழ்க்கையில கடினமான காலங்கள் வரும்போது சூரியனை கருமேகம் மறைக்கிற மாதிரி சில நிகழ்வுகள் நடக்கும்போது ஐயா என்ன பாத்துக்க, என்னுடைய புகழ் மகிரக்கூடாது, என்னைக்கும் நான் புகழோட இருக்கணும். அப்ப அந்த கருமேகம் பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் சூரியனை மறைச்சிட்டு இருக்காது. ஒரு டைம் இருக்கும், ஒரு டைம் வந்து அது போய் அடிச்சிட்டு போயிடும். ஸோ அந்த மாதிரி என் வாழ்க்கையில கருமேகம் மாதிரி சில நொடிகள் இருந்தாலும் என் முருகனால அந்த கருமேகங்கள் விலக்கி வைக்கப்படும். நான் எப்பயும் சூரியன் மாதிரி பிரகாசித்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேல் கிட்ட வேண்டுறாங்க. அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த அடுத்தது இப்ப வந்து இந்த தொடர் மலைகள் இருக்காங்க இல்லைங்களா, இந்த தொடர் மலைகள் இவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா, ஐயா எங்க உங்க மயில் வந்து அந்த ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கு, உங்க இந்த கடல்கள் வந்து பாத்தீங்கன்னா மயில் அப்படி ரக் ரக்கையை அப்படி விரிச்ச ஒரு ஆடு சிலிர்ப்புச்சுன்னா கடலெல்லாம் வத்திரும்னு சொல்லி மயில் விருத்தத்துல பார்த்தோம். ஸோ அந்த மாதிரி அவ்வளவு பராக்கிரமம் கொண்ட மயிலை நீங்க வச்சிருக்கீங்க. நீங்க வந்து எங்களை என்னைக்கும் நல்லபடியா வாழ வைக்கணும், என்னைக்கும் வந்து எங்களுக்கு வெற்றியை கொடுத்து எங்களை காத்தருள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் பாடுறாங்க. இந்த பாடல் எங்க பாடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா முருகர் கிட்ட சொல்லல, முருகரோட வேல் கிட்ட சொல்றாங்க. முருகரோட வேல் கிட்ட இந்த பிரார்த்தனை சமர்ப்பிக்கப்படுகிறது. முருகன் முருகன் கிட்ட சொன்னாலும் முருகரோட வேல் கிட்ட சொன்னாலும் ரெண்டுமே ஒண்ணுதான். முருகரும் வேலும் ஒன்றே அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி பாட்டுல பார்த்தோம். அப்ப முருகரும் வேலும் ஒண்ணுன்னா அப்ப இந்த வேல் கிட்ட சொன்னாலே முருகர் கிட்ட சொல்ற மாதிரி அப்படின்னு சொல்லி இந்த பரிசுத்தமான வேலை பத்தி இந்த பாட்டுல பாடுறாங்க. மிக்க நன்றி.